Hi friends, welcome to Mahema garden. இருக்குங்க, இங்கே பாருங்கள், மினி ஆரஞ்சு. இது வந்து ப இனிப்பு சுவை இல்லைங்க, ரொம்ப புளிப்பாக இருக்குது. இதை பறிக்கிறதே இல்லை, அதுவாக பழுத்து கீழே விழுந்தது. ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருக்குது. பாருங்க, தக்காளி பழுத்துருச்சு, பறிச்சிடலாம். தொட்டோன்னே வந்துட மாட்டேங்குது. பாருங்க, காம்பெல்லாம் காஞ்சே போச்சு. பாருங்க, இதெல்லாம் பறிச்சு பறிக்கிற நிலையில தான் இருக்குது. ஐயோ, காயை பிஞ்சிக்கிட்டு வந்து வந்துருச்சுங்க.
ஐயா ஐயா சாய்
ரெண்டு பழம் நல்லாயிருக்கு. இது கொஞ்சம் காய் வட்டம் இருக்குது. அப்புறம் கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது, அது என்ன பிஞ்சாக இருக்குது. இந்த உஜாலாவும் பறிச்சிட்றேன்.
ட்ரெயின் போகுதா? ஆமாடி தங்கம். நீ ட்ரெயின் ட்ரெயின் எனக்கு அது தெரியும்.
உஜாலா ஒரு பிளாக் பியூட்டி. முள்ளங்கி இருக்குது, இதை பறிக்கலாம். நானும் பறிக்கணும் பறிக்கணும் பறிக்க முடியல. எவ்வளோதான் வந்துக்குன்னு பார்க்கலாம். இவ்வளோ பெருசு தாங்க இருக்குது சிகப்பு முள்ளங்கி. என்ன பெருசாக வர மாட்டேங்குதுங்க. இப்பயே பறிச்சிட்டேன், ஒன்று பறித்தேன். சரி, எவ்வளோ நீளம் வந்திருக்குன்னு ஒன்று மட்டும் பறிச்சிருக்கேன். அது கொஞ்சம் பெருசாக ஓட்டுங்க. குட்டியாக தான் இருக்குது, பிஞ்சாக தாங்க இருக்குது. நான் கூட முத்திருச்சான்னு பார்த்தேன், பிஞ்சாக தான் இருக்குது. ஒரு முள்ளங்கி இது என்ன பெருசாகணுங்க, உரம் கொடுத்தா நான் பெருசாகும்.
பழம் இல்ல ஆயி என்ன கொய்யா
ரெண்டு அவரைக்காய் இருக்குது, பறிச்சிக்கலாம். இப்போ தான் இதில் பூ வைக்கிது. இதை இதை கட் பண்ணி விட்டால் மறுபடியும் இதை கிளை வந்து பூ வைக்குங்க. சும்மா ரெண்டு அவரைக்காய் ஏற்கனவே வந்து அதிலே விதை வந்து நான் அதிலே முளைக்க வச்சுருக்கிறேன்.
பூச்சிக்குது பூச்சிக்குது ஐயா வச்சிரு. ஐயா கத்தி எடுத்துட்டாங்கண்ணே, கத்தி எடுத்துட்டாங்க கத்தி.
குண்டாசாமி, இதெல்லாம் எடுக்கக்கூடாது, பாடி செல்லம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நான் முள்ளங்கி பறித்தேன். பெருசாக இருக்கும்னு நினச்சேன். பாருங்கள், எவ்வளோதான் சின்னதாக தான் இருக்குது. அதனால் பறிக்கல, அது பெருசாக விட்டுன்னு விட்டேன். கொஞ்சம் தக்காளி கிடச்சிச்சு இன்றைக்கும். ரெண்டு பழம் பறித்தோம், கொஞ்சம் கத்திரிக்காய், இந்த அவரைக்காய் இருந்துச்சு கொஞ்சம், அது ஒரு ரெண்டு அவரைக்காய் பறிச்சிட்டோம். இது ஆர்கானிக் முறையில் விளைஞ்ச கத்திரிக்காய் பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு கிடச்சா கூட நமக்கு வந்து சந்தோஷம்தான். நம்ம மாடி தோட்டத்துலேயும் காய்கள்லாம் விளைஞ்சதுன்னு பாருங்கள், கலர் கலராக காய். ரெண்டு மாதுளை, இன்னும் நாலு பழம் இருக்குது. இது ரெண்டு மாதுளை இருந்துச்சுன்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குதுன்ட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம் தக்காளி. இது எந்த மருந்து கெமிக்கல் எதுவுமே போடாத பழம் பாருங்கள். பாருங்கள், அப்படியே வெடிச்சிருச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம மாடியிலே நம்மளுக்கு வந்து ஆர்கானிக் முறையில் நம்ம விளை வச்ச தக்காளி பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. அதே மாதிரி முள்ளங்கியும் பாருங்கள், நல்லா சூப்பராக. இன்னும் கொஞ்சம் நம்ம உரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் அதங்காட்டிலும் பறிச்சுட்டேன். சரி பறித்து பார்த்தேன் எவ்வளோ நீளம் இருக்குன்னு. இன்னும் நாலு காய் இருக்குது. அதை நான் பறிக்கலை, பெருசாகட்டுன்னு விட்டுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி மாடியில் வந்து காய் தக்க காய்கறிகள்லாம் போட்டு விளை வச்சு பாருங்கள். ஒன்று ரெண்டு செடி வைங்க ஆரம்பத்தில், ரொம்ப வைக்கணும்னு இல்லை. ஒரு கத்திரிக்காய் செடி, ஒரு தக்காளி, ஒரு முள்ளங்கி ஃபஸ்ட்டு போடுங்க. முள்ளங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். அதனால் முள்ளங்கி போடுங்க. சிகப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கின்னு முள்ளங்கி போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கொத்தரங்காய் போடுங்க. கொத்தரங்காயும் சீக்கிரம் வந்துடும். நான் கொத்தரங்காய் இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும் பறிக்கலாம்னு விட்டுட்டேன். ஏன்னா இந்த காய் இருந்ததுனால கொத்தரங்காயை நான் வந்து இன்னும் ரெண்டு நாள் கழித்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டேன். நிறையா கொத்தரங்காய் இருக்குதுங்க. ஒரு நாலு செடி இருந்தால் போதுங்க கொத்தரங்காய் நமக்கு பொரியலுக்கு ஆகும். கத்திரிக்காய் வந்து நாற்றுட்டு வைக்கணும். ஆனால் முள்ளங்கிலாம் வந்து நம்ம வந்து விதையை அப்படியே ஊனி வச்சாவே வந்துடும். முள்ளங்கி, வெ கொத்தரங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் வந்து நம்ம விதை அப்படியே ஊனி வச்சா வந்துடும். தக்காளி, கத்திரிக்காய், மிளகாலாம் நம்ம நாற்று விட்டு தாங்க வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.